அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி காலையில் நல்லா ஒரு பத்து மணிக்கு நல்லா சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் வந்து நல்லா நிம்மதியாக தூங்கிட்டு இருக்காங்க. ஃபேன் காற்று தான் கேட்குறாங்க. வீட்டுக்குள்ளேயே வந்து வந்து நல்லா படுத்துக்கிறாங்க. சரி இருக்கட்டும், பரவாயில்ல. இவங்க உடம்புல பூச்சி இல்லாத வரைக்கும் நம்ம வீட்டுக்குள்ளே இவங்கள அலோவ் பண்ணுவாங்க. ஒரு வாட்டி பூச்சி பார்த்துட்டாங்கன்னா இவங்கள வீட்டை விட்டு துரத்தி விட்டுருவாங்க. சரி, இப்போ வரைக்கும் நம்ம வந்து என்னென்னா நம்ம நாய்க்குட்டிங்களை மொதல் தடவை குளிக்க வைக்கணும். இன்னுமே நம்ம வந்து குளிக்க வைக்கல. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வானம் வந்து கொஞ்சம் வந்து மழை பெய்கிற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் வந்து சும்மா ஒரு பொய்யா ஒரு வெயில் அடிச்சிட்டு இருக்கு. நம்ம திடீர்னு குளிக்க வச்சுட்டோம்னா இன்றைக்கின்னு பார்த்து ஏதாவது மழை கிழ வந்துருச்சுன்னா நிஜமாக வந்து இவங்க குளிரில் தாங்க மாட்டாங்க. ஏன்னா டெய்லி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு சாக்கை வேணும்னு தண்ணியில் நடந்து அந்த சாக்கை ஃபுல்லாக படுத்திருக்க சாக்கு எல்லாத்தையுமே ஈரமாக்கிடுறாங்க. அதை காலையில் காய போட்டு நைட்டு மழை வரதுக்குள்ளே எடுத்து வைக்கிறதே இது இவங்களுக்கு ஒரு வேலையாக போயிடுச்சு. இப்போ நான் வந்து இவங்க தூங்குறத லைட்டாக பார்த்துட்டு இருக்கும்போது தான் நான் சின்னதாக நோட் பண்ணேன். இப்போ தியா காலை பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஆட்டை ஆட்டுது பாருங்கள். முன்னாடி கால் வந்து லைட்டாக வந்து ஒரு ஷேக் இருக்கும். எனக்கு வந்து ரொம்ப பயமாக போயிடுச்சு, என்னடா இது இவங்க கால் வந்து ஷேக் பண்ணிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஏற்கனவே நம்ம வீட்டில் வந்து நல்லா நோட்டீஸ் பண்ணிட்டு இருந்தாங்களா, இங்கே பாருங்களேன். ஸோ பின்னாடி காலையும் வந்து லைட்டாக வந்து அவன் தியா வந்து ஆட்டிகிட்டே இருக்குது. இது தூக்கத்தில் வந்து நாய்க்குட்டிங்க சரியாக ஆட்டுறது அப்படின்றது இருந்தாலுமே வந்து எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இது நேச்சுரலாக ஆடுதா இல்லை தூக்கத்தில் ஆட்டுறாங்களா என்னன்னே தெரியல. ஆனால் வந்து எங்களுக்கு ஒரு பயம் இருக்குது. இங்கே பாருங்கள், தியா கூட பாருங்கள் காலை வச்சு ஆட்டுறான். ஆரியாவும் மூக்கை வந்து மேலே கீழே உரியிறான். தலைக்கு பின்னாடி வந்து கிடுகிடுன்னு ஆடுது. நான் நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் உட்காந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருந்தேன், இவங்க என்ன தான் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. இங்க பாருங்கள், கழுத்து ஃபுல்லாக ஏதோ துடிக்கிற மாதிரி இருக்குது. இந்த கால் வேறு உதறுது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மூளைக்காய்ச்சலுக்கான அறிகுறியாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து ஒரு சின்ன பயம் இருக்குது. ஏன்னா வந்து உங்க எல்லாருக்கும் தெரியும், நம்ம வீட்டில் மூளைக்காய்ச்சல் வந்த ஒரு டாக் ஒன்று இருக்குது. ஸோ அவர்கிட்ட இருந்து பரவி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சின்னதாக ஒரு பயம். என்னென்னு தெரியல, கொஞ்ச நாளாக வந்து நம்ம பெரிய நாய்ங்க வந்து குட்டி நாய்ங்களை சேர்த்துக்கவே இல்லை ஆரம்பத்தில். ஸோ ஒரு ஒரு மாதம் ஆயிடுச்சு, இப்போ வரைக்குமே வந்து சேர்த்துக்கல. ஆனால் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஸ்மெல் பண்ணுறதுக்கும் கூட சேர்ந்து வர்றதுக்கும் அலோவ் பண்ணுறாங்க. இப்போ அந்த பெரிய நாய்ங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வாயிலிருந்து ஜொல்லு ஏதாவது வடிஞ்சிச்சின்னு சொன்னால் இவங்க போய் அதை நக்கி இது பண்ணும்போது அவங்க மேலே போய் விழுகும்போது ஸோ அவங்ககிட்ட இருந்து ஏதாவது பரவிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு பயமாக இருக்குது. இங்கே பாருங்களேன், கால் எப்படி போட்டு உதறான்னு. இந்த மாதிரி உதறும் போது தான் வந்து பயமாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்காவது ஒரு நாலு நாள் அஞ்சு நாளைக்கு ஒருக்கா தான் வந்து இந்த மாதிரி தூக்கத்தில் பார்க்கறதுனால சரி பெருசாக எதுவும் தெரியல அப்படின்ட்டு இருக்கு. இங்கே மாதிரி தலை வேறு அதியாக உதறிட்டு இருக்கேன். சரி இவன் தான் தியா தான் உதறிட்டு இருக்கான்னு பார்த்தா ஆரியா இரு அவன் உதறால நானும் உதறான்னு சொல்லிட்டு இவனும் உட்காந்து பயம் காட்டுறான் உட்காந்து. என்னமோ தெரியல, ரொம்ப பயமாக தான் இருக்குது. ஒரு வேளை வந்து மூளைக்காய்ச்சல் வந்துருமோன்னு. நம்ம என்ன தான் வேக்சின் வந்து போட்டாலும் பூஸ்டரும் சேர்த்து போட்டாலும் இந்த பயம் மட்டும் இருக்க தான் செய்யுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு வாட்டி வந்துட்டாங்கன்னா அதுலேருந்து வெளியே வர்றது லைஃப் டைம் ஃபுல்லாக வந்து முடியாது. கொஞ்சம் வேணால் அந்த வெட்டு வந்து குறையுமே தவிர இருக்க தான் செய்யும். ஸோ இவ்வளோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து வீட்டுக்குள்ளேயே வச்சுருந்தோம் வந்து இவங்களுக்கு இந்த டிஸ்டம்பர் மாதிரி வந்துருச்சுன்னு சொன்னால் நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். நம்ம தியாக்கும் ஆரியாக்கும் பெருசாக எந்த அளவும் வந்து முடி உதறது வந்து இப்போ வரைக்கும் இல்லை, கொஞ்சம் லைட்டாக தான் இருக்குது. டெய்லி மார்னிங் வந்து நான் லைட்டாக ப்ரஷ் பண்ணி விட்ருவேன். ஏதாவது குட்டி குட்டி அந்த பூனை முடி மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னு சொன்னால் புது முடி வளரும் போது அது கொஞ்சம் லைட்டாக கொட்டும். அதை மட்டும் லைட்டாக வந்து நம்ம இப்போ வந்து தொடச்சி தொடச்சி விட்ருவோம் நான் ப்ரஷ் வச்சுட்டு.
அதனால் வந்து வீட்டுக்குள்ளே வந்து இவங்க மேட்டில் படுத்துருக்கனால எந்த ஒரு இதுலேயும் முடி மோஸ்ட்லி வரது கிடையாது. நல்லா அலுப்பில் தூங்கிட்டு கிடக்குறாங்க பாருங்கள். இப்போது என்னென்னா இவங்க லைட்டாக காலை தூக்கும் போது தான் நோட்டீஸ் பண்ணேன். அங்கே பாருங்கள், ஏதோ வயிற்று பக்கம் ஏதோ வந்து புண்ணு புண்ணாக வச்சுருக்கான். இது ஸ்கின் ப்ராப்ளமாக என்னன்னு தெரில. ஒரு வேளை ஆரியா கடிச்சு வச்சதுனாலயா இல்லை வேறு எங்கேயாவது மண்ணில் புரண்டு அங்கேருந்து இன்ஃபெக்ஷன் ஆகிடுச்சான்னு தெரில. இதை எப்படி க்யூர் பண்ணுறது ஒன்றும் நமக்கு தெரியாது. ஸோ வேறு வழி இல்லை, இதை மஞ்சள் ஏதாவது வச்சு தேய்ச்சி தான் பார்க்கணும். இந்த இன்ஃபெக்ஷன் எப்படி வந்துச்சுன்றது யாருக்கா தெரிஞ்ச கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். டாக்ஸுக்கு வந்து யூஸ்வலாக இந்த மாதிரி வரது தான். ஆனால் இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரிய நாய்ங்க வந்து நான் வந்து பெருசாக எதுவும் கண்டுக்கல. ஓகே அதுவாக வந்து சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து லேசியாக விட்டுருவேன் நான். அதே மாதிரி அதுங்களுக்கும் சரியாயிடும். ஆனால் இவங்களை வந்து நம்ம வீட்டுக்குள்ளே விட்றோம். அது மட்டும் இல்லாமல் இவங்க வெளியே போகாததுனால சின்ன பசங்களும் வீட்டுக்குள்ளே இருக்கனால தூக்கி வச்சு விளையாடும் போது அவங்க கையிலையும் வந்து இந்த இன்ஃபெக்ஷன் பட்டுருமா, இதனால வந்து நமக்கு ஏதாவது பிரச்சனை வருமா அப்படிங்கிறதும் வந்து எனக்கு இன்னுமே தெரியல. சரி பரவாயில்ல இருக்கட்டும். இதை வந்து நம்ம வந்து என்ன மெடிசன்றதை நம்ம வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கலாம். மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி பிரச்சனைங்க டாகுக்கு வந்துட்டாலே, என் நாயே வந்து நம்ம நாய்ங்களை கடிச்சிட்டாலுமே நான் வந்து பெருசாக வந்து எதுவுமே பண்ணுறது கிடையாது இப்போ வரைக்குமே. மோஸ்ட்லி ரேபிஸ் இருக்கான்றதை ஒரு லைட்டாக செக் பண்ணிக்கணும். மற்றபடி வந்து நார்மலாக ஒரு ஃபைட்டு போட்டு நகத்தை வச்சு புரண்டி விட்டுருச்சுன்னு சொன்னால் அந்த கஸ்தூரி மஞ்சள் மட்டும்தான் போடுறது, இல்லைன்னு சொன்னால் தேங்காய் எண்ணெயை போடுறது. இந்த ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஓரளவுக்கு ரிசல்ட் கிடச்சிரும். இல்லை யாராவது வந்து இதெல்லாம் போட்டிங்கன்னா வந்து வேறு ஏதாவது ப்ராப்ளம் வரும், அதனால் வந்து நீங்கள் வந்து ஏதாவது மெடிசன்ஸ் நீங்கள் ஏதாவது சொல்கிற மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னால் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அது யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு சொல்கிறேன் நான். இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு எதுவுமே நான் ஆன்டிபயோட்டிக்ஸ் எதுவும் கொடுக்காம தான் இருக்கிறேன் நான். டாக்ஸுக்கு ஆன்டிபயோட்டிக்ஸ்க்கு எதுவுமே தேவை கிடையாது. ஏன்னா நம்ம வச்சிருக்க கோழிங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ ஏதாவது ஒரு நோய் வந்துடும் அப்படிங்கிறதுனால இந்த ஆன்டிபயோட்டிக்ஸ்லாம் நீங்கள் வச்சிருக்கணும், இதை பவுடர் ஃபார்ம்லையும் லிக்விட் ஃபார்ம்லையும் வச்சு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஏதாவது வாங்கி வைக்கணுமான்றது இது வரைக்கும் நான் வந்து தேடி பார்க்கல, யார்கிட்டையும் கேட்கவும் செய்யலை. சரி இருந்தாலும் வந்து ஒரு எமர்ஜென்சிக்கு ஃபஸ்ட் எய்ட் கிட்டாக வந்து நம்மளுக்கு ஏதாவது தேவைப்படும் இல்லையா? ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி சின்ன சின்ன மெடிசன்ஸ் வந்து இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வாங்கி வைக்கலாம்னு இருக்கேன் நான். என்ன தான் கழுத்தில் வந்து கயிறை போட்டு வச்சுக்கிட்டாலும் பார்த்திங்கன்னா இவங்களை கட்டி போடுறதுக்கு நமக்கு மனசே வர மாட்டேங்குது. ஏன்னா அஞ்சு நிமிஷம் நல்லா விளாட்றாங்க, அதுக்கப்புறம் கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. நம்மளை பார்த்தாலே வந்து அவுத்து விடுன்னு சொல்லி கத்துறதுனால எனக்கு கட்டி போடுறதுக்கு பெருசாக இஷ்டம் இல்லை எனக்கு. இருந்தாலும் வந்து உங்களை கட்டி போட்டாலும் அமைதியாக இருக்கிற மாதிரி ட்ரைனிங் கொடுத்தா தான் வந்து ஃப்யூச்சரில் நம்ம இந்த வீட்டில் இல்லைனாலும் ஸோ மற்றவங்க வந்து இந்த டாகை ஹேண்டில் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகே தியா பாருங்கள், நம்மக்கிட்ட தான் வந்து உரசிட்டு இருப்பா வந்து ஏதாவது நம்ம சாப்பாடு கொடுப்போமா அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளை அந்த பூனைக்குட்டிங்க எப்படி வந்து நம்மளை சுற்றி சுற்றி வருமோ அதே மாதிரி தான் தியாவும். ஆனால் ரொம்ப சேட்டக்கார பொண்ணு, எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை இழுத்து கொண்டு வந்துருது. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிளேலிஸ்ட் வச்சிருக்கேன், அதெல்லாம் இப்போ யூஸ்ஃபுல்லாக இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, ஸோ இவங்களை பற்றின அப்டேட் வந்து இது என்ன ஆகுது அப்படின்றத நான் நெக்ஸ்ட் வீடியோஸில் வந்து உங்களுக்கு நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். டாடா, பாய்.